இருக்கு, கொஞ்சம் லைனாக பண்ணுங்க. இந்த கட்ட ஆட்டத்தை துவக்கி வைக்க நமக்கு முத்தான மூன்றாம் பரிசு வழங்கிய முத்தான மூன்றாம் பரிசு 20,000 ரூபாய் 20,000 வழங்கிய அன்பு செழியன் வாட்டர் சப்ளை உரிமையாளர் மாமா சின்னத்தலை அவர்களை இந்த கட்ட ஆட்டத்தை துவக்கி வைத்து சிறப்பிக்குமாறு அத்துடன் கிராம முக்கிய கூட போங்க, அவங்களும் சேர்த்து துவக்கி வைங்கப்பா, அவங்கள கூட போகணும்.
இந்த மாபெரும் கபடி திருவிழாவிற்கு முத்தான மூன்றாம் பரிசு வழங்கிய ரூபாய் 20,000 வழங்கிய மாமா Anbu Cheliyan water supply, Cheliyan water supply Vengur அவர்களை வருக வருக என மிக அன்புடன் வரவேற்கிறோம்.
எல்லாம் கை தட்டுங்கப்பா. தூக்கம் வரவங்க கை தட்டினா தூக்கம் வராதான்.
சவுந்தர டீ போட்டியா இல்லையாடா?
வேணாமா? சே, எனக்கு ஒரு செல்ல ஆஃபர் வந்ததுக்கு
மாமனே வாங்க, முன்னாடி வாங்க, லைவுக்கு நேரம் வாங்க. மூன்றாம் பரிசு வழங்கிய மாமா சின்னத்தலை அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. அவருக்கு நினைவு பரிசு. சார் இது எடு தம்பி, சசிகுமார் ஃபோட்டோ, மாமா ஃபோட்டோ கொடுங்க. ஒரு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது விழா குழுவின் சார்பாக. மாமாடை கொடுத்து விடுங்க.
நானே கேள்வி.
வருடந்தோறும் எங்களுக்கு சிறப்பு பரிசு வாங்கிட்டே இருப்பார். எப்போ கேட்டாலும் பிரைஸ் கொடுக்காம இருக்க மாட்டாங்க மாமா. இனிமேல் வருஷம் வருஷம் கபடி வைப்போம், வருஷம் வருஷம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கணும். அடுத்த வருஷம் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கொடுப்பாங்க.
ஏ ஐயோ, ஒண்ணுமே அணிய முடியாது. என்ன காலைல 6 மணிக்கு பஸ் ரோடு முடியுமா?
நடுவில் விளையாட ஆரம்பிச்சிருவாங்க.
இருக்கும் அடுத்த கட்டத்திற்கு மகேந்திரன் நினைவு குழு மலைக்கோவில் செல்வம் நினைவாக வேங்கூர். அதனைத் தொடர்ந்து PMCC Duraikannan நினைவாக கோவிலடி
தம்பி லைனா பேர் யாரு? தம்பி லைனா பேர் இருக்கா? முன்னாடி லைனா தம்பி லைனா பேர் யாரு?
செல்லாயம்மன் கீழே விளாங்கலாம்.
கை தூக்கு தம்பி. லைனா பேர், லைனா பேர் கை தூக்கலாம் தம்பி.
லைன் நம்பர் தம்பி கையை தூக்குங்க.
ரெண்டு பேர் இருக்காங்க.
அடுத்த கட்ட அடுத்து மலைக்கோயில் வேங்கூர் ரெண்டு அணி ரெடியாக இருங்க. இந்த ரவுண்டு வெளியில் போன அடுத்த நிமிஷம் உள்ளே வந்துடணும். சூப்பர், அருமையான பொடி. மேலே முடிச்சா கையில் வை தம்பி. 8 ஃபஸ்ட் ரவுண்டு வைங்க வரீங்க. கொஞ்சம் லைனாக உட்கார வச்சுங்க. லைனாக பேர் ரெடியாக இருங்க. கொஞ்சம் லைனாக பார்த்துக்குங்க. பொண்ணுறங்கபுரம் 4, கூத்தைப்பார் இன்னும் புள்ளிக்கணக்கை துவங்கவில்லை. 4-1. பொண்ணுறங்கபுரம் 4, கூத்தைப்பார் 1.
இதற்கும் அடுத்த ஆட்டத்திற்கு மகேந்திரன் நினைவாக மலைக்கோவில், செல்வம் நினைவாக வேங்கூர் தயார் நிலைப்பா. ஆறுக்கும் அடுத்த ஆட்டத்திற்கு PMCC Duraikannu நினைவாக குட்டையரடி, செல்லாயம்மன் கீழவிளாங்குளம். நீங்கள் ரெடியாக இருந்துக்கோங்கப்பா.
4-2. 2 புள்ளி முன்னிலையில் பொண்ணுறங்கபுரம்.
தேர்ட் ரைட் பொன்ரங்கபுரத்துக்கு third raid do or die.
பின்னாடி லைன் நம்பர் கீழே பாருங்க. சூப்பர். 5-3. பொண்ணுறங்கபுரம் 5, கூத்தைப்பார் 3. 2 புள்ளி முன்னிலையில் கூத்தைப்பார் பொண்ணுறங்கபுரம்.
6-3. பொண்ணுறங்கபுரம் 6, கூத்தைப்பார் 3. சூப்பர், அருமையான புடி.
மலைக்கோவில் வேங்கூர் ரெடியாக இருந்துக்குவாங்கப்பா. இந்த ரவுண்டு முடிஞ்ச உடனே உள்ளே வந்துடணும். மகேந்திரன் நினைவு குழு மலைக்கோவில் செல்வம் நினைவாக வேங்கூர்.
Third raid do or die. பொன்ரங்கபுரத்துக்கு third raid.
தம்பி ஸ்ப்ரே கொடு தம்பி, ஸ்ப்ரே லைட்டாக அடிச்சு விடு. அப்படியே டீ கீ இருந்தால் கொடுத்து விடு, உள்ள குடிச்சிட்டு சாப்பிட விளாடுவாங்க.
பாய், ஒரு நிமிஷம் வீடியோ பாருங்க. ஸ்கோர் கூட ஆஃப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க.
பொண்ணுறங்கபுரம் 13, கூத்தைப்பார் 3. 10 புள்ளி முன்னிலையில் பொண்ணுறங்கபுரம்.
இங்கிட்டு வரல பாருங்க, ரொம்ப இங்கிட்டு வரல பாருங்க, ரொம்ப ப்ளூவாக தெரியுது.
அவர் ஒரு சிறந்த ஆட்டக்காரர் ராஜா. நம்ம திருச்சி டிஸ்ட்ரிக்டாக 2-3 டைம் ஆடி இருக்காப்புல. அது இல்லாமல் ஜோசப் காலேஜ் பிளேயர். ஒரு சிறந்த ஆல்ரவுண்டர்.
இங்கே பாருங்களேன், கொஞ்சம் ப்ளூவாக தெரியுற மாதிரி இருக்கு வீடியோ. கொஞ்சம் ப்ளூவாக தெரியுற மாதிரி இருக்கு.
13க்கு 3. 13 பொண்ணுறங்கபுரம், 3 கூத்தைப்பார். 10 புள்ளி முன்னிலையில் Ponnurangapuram. First half 2 time out over Ponnurangapuram அணிக்கு. சோலோ டேக்கிள் பண்ணிட்டாப்புல. முதல் அரைவட்ட ஆட்டத்தில் பொண்ணுறங்கபுரம் 14, கூத்தைப்பார் 3. அடுத்த ரவுண்டு ஆட வேண்டிய மகேந்திர நினைவு குழு மலைக்கோயில், அதனை எதிர்த்து விளையாடும் செல்வம் நினைவாக வேங்கூர். ரெண்டு அணியும் உடனே வந்துருங்க.
ரெஃப்ரி அண்ணே இங்க வாண்ணே. அண்ணா ரெஃப்ரி அண்ணே லைவுக்கு ஒரு ஆள் கூப்பிடு.
லைவ்லாம் அங்கேருந்து வராது. முடிஞ்சிருமா? எத்தனை ரவுண்டு ஓடி இருக்கு? 10 ரவுண்டு 12 ரவுண்டு ஓடி இருக்கு. மொத்தமாக ஒரு 12 ரவுண்டு முடிஞ்சிருக்கு.
தம்பி, TAMILNADU SPORTS live tea சாப்பிட்டீங்களா?
என்ன இல்லை
ஹார்லிக்ஸ் வேணுமா இல்லை பூஸ்டா?
யானே
இந்த வட்டம் முடிஞ்சவனா அடுத்த வட்டத்திற்கு மகேந்திரன் நினைவு குழு மலைக்கோவில் செல்வம் நினைவாக வேங்கூர் ரெடியா இருந்துக்கோங்கப்பா.
இல்லை லைவ் கொஞ்சம் ராஜ் சால்வார டீ பண்ணி கொடுத்துருவாங்க.
அதுக்கு அடுத்த வட்டத்திற்கு
அவங்க தூங்காம இருந்தால் தான் லைவ் ஓடும், இல்லைன்னா அவ்வளோதான், லைவ் ஓடவே ஓடாது.
டிஎம்சிசி துரைக்கண்ணு நினைவாக கோயிலடி செல்லாயம்மன் கீழே
கரெக்டாக அப்படியே கொடுத்து விட்டுருந்தேன். ஓதி ஓதி இருக்கு. இதுதான் சொல்லுவீங்க.
12வது ரவுண்டா இருக்கும். அதுல வந்து
பொன்ரங்கபுரம் 14 வெற்றி புள்ளிகளும் கூத்தைப்பார் 3 வெற்றி புள்ளிகளும் பெற்று பொன்ரங்கபுரம் முன்னிலையில் உள்ளது.
நடுவில் விளாண்டாங்க இந்த சீனியர் டீம் ரெண்டு விளையாண்டு தெரியுமா? ரெண்டு டீம் ஒரே ரவுண்டா, அது மட்டும் இருக்க வாய்ப்பு இல்லை. அதை சொல்லல பாய், ஒரே ரவுண்டா விளாண்டாங்களா சேஃப்டிங்க பெண் டீம் இன்னொரு டீமா, அந்த ஒரு டீம் மட்டும் தான் இல்லாம இருக்கும். மீதி எல்லா டீமுமே உண்டு ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல. என்ன அது இல்லைன்னா 10ல 1 தானே போயிருக்கோம். எல்லாம் எப்படி நடக்கணும் இல்லைங்க. அபிஷியல் சூதுன எல்லா ரவுண்டும் ரவுண்ட்ல எனக்கு அபிஷியல் சூதுன எல்லா ரவுண்டும் ரவுண்ட்ல எனக்கு.
கீப் ரைடு.
டீல தண்ணி வேணாம், தண்ணி கொண்டு போயிருந்தாங்க எனக்கு. அதெல்லாம் கேட்க சரி.
நான் ஆரம்பிச்சிருவேண்ணே, ஆரம்பிச்சிருவேன். 15க்கு 3.
இந்த கபடி போட்டிக்கு கட்டில் அன்பளிப்பளித்த தோகூரை சேர்ந்த தனசேகர் தம்பி அவர்களுக்கு எங்கள் விழா குழு சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். தம்பி டிரைவிங் காதலனா அதையும் சேர்த்து சொல்ல சொல்லியிருக்காங்க, சேர்த்து சொல்லிடுறேன். 15க்கு 4, பொண்ணுறங்கபுரம் 15, கூத்தைப்பார் 4. 11 புள்ளி முன்னிலையில் பொண்ணுறங்கபுரம். இதற்கு அடுத்த கட்ட ஆட வேண்டிய செல்வம் நினைவாக வேங்கூர், மகேந்திர நினைவு கபடி குழு மலைக்கோவில். ரெண்டு அணி சீக்கிரமாக தயாராக வந்துருங்க, உடனே உள்ளே வந்துருங்க.
Third raid do or die. கூத்தாப்பாருக்கு third raid.
நேரம் மாப்பிள்ளை டீயோட போயிருப்பாரு. இந்த நேரம் பார்த்து பாக்க அடிப்பீங்க.
நேரம் மேலே ஊற்றிருக்கோம்.
நடுவர் சொல்லுவாங்கப்பா, அவங்க கேட்டு சொல்றதை கேளுங்க. தம்பி ரெண்டாம் நம்பர் இப்போ தான் அவுட் ஆகுது.
தம்பி லைன் நம்பர் இருக்காங்க, அம்பையர் இருக்காங்க, அவங்க பார்த்துக்குவாங்க, நீ பேசாமல் விளாடுங்க. பொண்ணுறங்கபுரம் 18, கூத்தைப்பார் 5.
மலைக்கோவில் வேங்கூர் மேட்ச் முடிய போகுதுப்பா. கிரவுண்டு பக்கத்தில் வந்துருங்க. மேட்ச் முடிஞ்ச அடுத்த உடனே உள்ளே வந்துடணும். ஆறுக்கம் அடுத்த வட்டத்துக்கு டிஎம்எம்சி துரைக்கணி நினைவாக கோவிலடி செல்லாயம்மன் கீழே வேளாங்குளம்.
ஆட்டம் முடிய கடைசி
கடைசி ஆட்டமுடைய கடைசி 5 நிமிடம்.
சூப்பர் ரைடுப்பா. 2+2
Super raid.
23-6. பொண்ணுறங்கபுரம் 23, கூத்தைப்பார் 6. இப்போ அடுத்த ரவுண்டு உள்ளே வந்துருங்க. ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம். செல்வம் நினைவாக வேங்கூர், மகேந்திரன் நினைவாக மலைக்கோயில். ரெண்டு அணியுமே ஆடுகளத்து பக்கத்தில் வந்துருங்க. ஆட்டம் முடிய போகுது.
7க்கு 24. 7 புள்ளிகள் கூத்தைப்பார், 24 பொண்ணுறங்கபுரம். 8க்கு 24. அடுத்த டீம் உள்ள வந்துருங்க. மேட்ச் முடிய போகுது. லாஸ்ட் மினிட், ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். மேட்ச் முடிஞ்சிருச்சு.